கவியரசர் கண்ணதாசன் வாழ்க்கையில் நடந்த சில சுவாரஸ்யமான நிகழ்வுகளை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். வாங்க பதிவிற்குள் போகலாம். தன்னுடைய பதினாறு வயதிலேயே சென்னைக்கு ஓடி வந்த கவிஞர் கண்ணதாசன் முதலில் நடிகராக விரும்பி சந்திரசேகரன் என்ற வேறு பெயரில் நடிக்க வாய்ப்பு தேடி அலைந்தார். ஆனால் எழுத்தாளர் வாய்ப்பே அவருக்கு முதலில் வாய்த்ததால் எழுத்தாளராகவே ஆனார். மது அருந்தினால்தான் இவருக்கு பாட்டு எழுத வரும் என்பதெல்லாம் பொய். பெரும்பாலும் பாடல் எழுதும்போது மது அருந்த மாட்டார் என்பதே நிதர்சனமான உண்மை. உணவு, உறக்கம் இரண்டிலுமே கவிஞர் கண்ணதாசன் அதிதீவிர பிரியராக இருந்தார். நன்கு தூங்கிவிட்டதாலேயே தொடர்வண்டி பயணத்தையும் தவறவிட்டது உண்டு. கவியரசர் கண்ணதாசனுக்கு திருக்குறள் முழுவதற்கும் புதுமையான கண்ணோட்டத்துடன் உரை எழுத பெரிதும் ஆர்வமும் திட்டமும் இருந்தது. ஆனால் திருக்குறளின் காமத்துப்பாலுக்கு மட்டுமே அவரால் உரை எழுத முடிந்தது. கவிஞர் கண்ணதாசன் பாட்டு எழுதும் சூழலே விசித்திரமாக இருக்கும். இவருடைய கடனாளர்கள் அரைவாசலில் நின்றபடி கடனை வசூலிக்க காத்திருந்த போது கூட இவர் அதையெல்லாம் சட்டை செய்யாமல் தீவிரமாக பாடல் எழுதுவார். சில சமயங்களில் பாடலுக்கான சூழலை இயக்குநர்கள் விளக்கும் போது கவிஞர் கண்ணதாசன் ஏதேனும் வேடிக்கையான நிகழ்வுகளை செய்தவாறு இருப்பார். பாடலின் சூழலை விளக்குபவர் தயங்கி நிறுத்திவிட்டால் அவர் முன் கூறிய பாட்டு சூழல் விபரத்தை துல்லியமாக கூறி அவரை திகைக்க வைப்பார். பாடலின் சூழலை கூறியவுடன் பெரும்பாலும் முப்பது நிமிடங்களில் அந்த பாடலை எழுதி முடித்து விடுவார். புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய அரசியலை பற்றி கவிஞர் கண்ணதாசனிடம் கருத்து கேட்டபோது இவர் அளித்த பதில், ஏட்டிலே தினத்தந்தி, பாட்டிலே இலந்த பழம், நாட்டிலே எம்ஜிஆர், இதுதான் இன்றைய நிலை என்றார் கவிஞர் கண்ணதாசன். கவிஞர் கண்ணதாசன் திமுகவை விட்டு விலகிய போது போய் வருகிறேன் என்ற தலைப்பில் ஒரு கட்டுரையை எழுதினார். தமிழில் தோன்றிய மிகச்சிறந்த அரசியல் கட்டுரைகளுள் ஒன்றாக அது போற்றப்படுகிறது. திருப்பாவை, திருவெம்பாவை போல கவிஞர் கண்ணதாசன் எழுதிய தைப்பாவை கவிதையும் பிரபலமானது. தை மாதத்தின் சிறப்புகளை அந்த கவிதையில் வர்ணித்திருப்பார் கவிஞர் கண்ணதாசன். கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் தான் வளர்த்த நாயான சீசர் இறந்தபோது அதற்கும் ஒரு இரங்கற்பா இயற்றினார். வளர்ப்பு நாயின் மறைவிற்கும் இரங்கற்பா இயற்றிய முதல் இந்திய கவிஞர் கண்ணதாசன் தான். ஒருமுறை கவிஞர் கண்ணதாசன் தான் இறந்து விட்டதாக தானே பலருக்கும் தொலைபேசியில் விவரம் தெரிவித்தார். அதை அறிந்த பலரும் பதறியடித்து ஓடிவர தன் மீதான சமூக மதிப்பை தானறிய இவ்வாறு செய்ததாக விளக்கமளித்தார் கவிஞர் கண்ணதாசன் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மேலும் இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களை பற்றி தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலுக்கு உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.